tamil கைதிகளால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்ட உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் தெரிவித்தார். தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் பலர் புனர்வாழ்வளிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டதை அடுத்து உண்ணாவிரதம் கைவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම ඊයේ දිනේදී පුනරුත්ථාපන නැවත පදිංචි කිරීම සහ බන්ධනාගාර ප්‍රතිසංස්කරණ ගරු අමාත්‍ය ස්වාමීනාථන් මන්ත්‍රීතුමා හා සාමය අමාත්‍ය කාරල් රත්නායක ඇමතිතුමා නීති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීනුත් බන්ධනාගාර දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීනුත් අදාළ පොලිස් නිලධාරීනුත් සමග සාකච්ඡා කරලා, අධිපති දෙපාර්තමේන්තු නිලධාරීන් සමග සාකච්ඡා කරලා, දීර්ඝ වශයෙන් සාකච්ඡා කරලා තීරණයකට එළඹුණා.
பயங்கரவாத தடைச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த tamil கைதிகள் ஆரம்பித்திருந்த உண்ணாவிரதத்தை இன்று காலை கைவிட்டனர். இவர்கள் அரசாங்கத்திற்கு பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்த நிலையில் முப்பத்தி ஒன்பது tamil கைதிகள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். கடந்த பதினோராம் தேதி முப்பத்தொரு பேருக்கும் நேற்று எட்டு பேருக்கும் பிணை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் மற்றும் சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் சாகல் ரத்நாயக்க, சிறைச்சாலைகள் ஆணையாளர், போலீசார் மற்றும் சட்ட மாதிபர் திணைக்கள அதிகாரிகள் அனைவரும் அலரி மாளிகையில் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தினர்.
පුනරුත්ථාපනයට යොමු කළ හැකි රඳවියන් මේ අතරේ ඉන්නවා. ඒ අයව පුනරුත්ථාපනය සඳහා යොමු කිරීම සුදුසු කියලා.
இதில் குறிப்பாக புனர்வாழ்வு பெறுவதற்கு விருப்பம் தெரிவித்து தொன்னூற்றி ஒன்பது கைதிகள் கடிதம் அனுப்பியமை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
ඒ අනුව පුනරුත්ථාපනය සඳහා යොමු කරන රඳවියන්ගෙන් පළමු කණ්ඩායම තව දින දහයක් ඇතුළත පුනරුත්ථාපන ක්‍රියාවලියට යොමු කිරීමට තීරණය වුණා.
இதையடுத்து புனர்வாழ்வு வழங்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு புனர்வாழ்வு வழங்குவதற்கும் இந்த பேச்சுவார்த்தையில் இணக்கம் கண்டோம். இதன் அடிப்படையில் தமது உண்ணாவிரதத்தை கைவிடுவதாக அவர்கள் நேற்று இரவு எமக்கு அறிவித்ததற்கமைய இன்று உண்ணாவிரதத்தை tamil கைதிகள் கைவிட்டனர்.
මෙම තීරණය විෂය භාර අමාත්‍යවරයා විදිහට පුනරුත්ථාපන නැවත පදිංචි කිරීම සහ බන්ධනාගාර ආහාර වර්ජනය අවසන් කරනවා.
tamil கைதிகளின் உண்ணாவிரதம் கைவிடப்பட்டதை அடுத்து மட்டக்களப்பு சிறைச்சாலையில் உள்ள tamil கைதிகளை மக்கள் பிரதிநிதிகள் சிலர் இன்று சந்தித்தனர்.
இன்னும் பத்து நாட்களுக்குள் இந்த சிறை கைதிகள் உள்ள பெரும்பான்மையானவர்கள் முதல் கட்டமாக புனர்வாழ்வுக்கு போவதற்காக சம்மதம் தெரிவித்த அடிப்படையில் அனுப்பப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அதுக்கு பிறகு மிஞ்சிருக்கிறதான அரசியல் கைதிகளையும் இந்த நல்லாட்சி அரசாங்கம் விரைவாக விடுதலை செய்ய வேண்டும். அவ்வாறு அவர்கள் முழுமையாக விடுதலை செய்யப்படும் வரை tamil தேசிய கூட்டமைப்பை நாம் தொடர்ந்து அவர்களுடைய நடவடிக்கைகளில் கவனமாகவும் அதற்கு முழுமையான ஆதரவையும் பங்களிப்பையும் வழங்கிக் கொண்டிருப்போம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
உண்ணாவிரதம் இருந்த பத்து கைதிகளும் உண்ணா நோன்பினை விட்டு அவர்கள் சாதாரண நிலைக்கு வருவதற்கு முற்பட்டிருக்கின்றார்கள். tamil அரசியல் கைதிகள் தாங்களாக புனர்வாழ்வை ஏற்று தாங்கள் அதன் பின்னர் விடுவி விடுவிக்கப்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கையொப்பம் இட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு தொண்ணூறு கைதிகள் வரை அந்த கையொப்பத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்கள் அதனை ஏற்றிருக்கின்றார்கள். இதன் நிமித்தம் அவர்களை கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படுவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்கள்.
tamil தேசிய கூட்டமைப்பு ஒரு காலமும் இல்லாத வகையில் நாங்கள் இந்த நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றோம். வரவு செலவு திட்டத்தில் கூட சரித்திரத்தில் இல்லாத வகையில் ஆதரவு கொடுத்தோம். அதே போன்று சுதந்திர தின நிகழ்வில் ஒருபோதும் எங்களது தமிழரசு கட்சியோ tamil தேசிய கூட்டமைப்போ கலந்து கொள்ளாத நிலையில் எங்களது தலைவர் அவர்கள் சுதந்திர தினத்தில் கூட கலந்து கொண்டு இந்த நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தினார். நாங்கள் பல விதத்தில் அவர்களுக்கு ஆதரவை கொடுத்தும் அவர்கள் கடந்த காலங்களில் பல பொது மன்னிப்புகள் நடைபெற்றும் இதை பொது மன்னிப்பு அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யாமை மிகவும் வேதனையாக இருக்கின்றது.
அனுராதபுரம் சிறைச்சாலையில் உள்ள தமிழ் கைதிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் சந்தித்தனர்.
நீதிமன்றங்களிலே வழக்குகளில் வழக்கறிஞர்கள் போதாமல் இருக்கின்றது. தாங்கள் வறுமையில் வாழ்கின்றவர்கள் அந்த வழக்குகள் நடத்துவதற்கு வழக்கறிஞர்களை நியமித்து வழக்குகளை வாதாடுவதற்கு எங்களை உதவி செய்யும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அரசாங்கத்துடன் பேசுகின்ற பொறுப்புள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு திரு சம்பந்தன் அவர்களும் நாளை காலையில் வந்து விடுவார். சத்திர சிகிச்சைக்கு பின்னர் அவர் பரிசோதிக்கப்பட வேண்டியதாக இருந்தார். அவர் நாளை காலை வந்து விடுவார் டெல்லியிலே இருந்து, மருத்துவமனையில் இருந்து. நாங்கள் அவரிடமும் பேசி ஜனாதிபதி பிரதமர் அவர்களிடத்திலே மீண்டும் அவர்களது நடவடிக்கைகளை பூர்ணமாக நம்பகத்தன்மையுடன் மிக விரைவாக நடவடிக்கை எடுத்து அவர்கள் புனர்வாழ்வுக்கு சென்றால் என்ன, பிணையிலே இருந்தால் என்ன, அந்த காலங்களை நாங்கள் கருத்தில் எடுத்து அவர்கள் மிக குறுகிய காலத்தில் அவர்கள் வீடுகளுக்கு அனுப்பப்பட வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் உழைப்போம், நாங்கள் உறுதியாக வேலை செய்வோம் என்று நாங்கள் அவர்களிடத்திலே குறிப்பிட்டு வந்திருக்கிறோம்.
டிசம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு முன்பாக இந்த அரசாங்கத்தினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் விட்டால் வடக்கு கிழக்கிலும் நாடு தழுவிய ரீதியிலும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மனித உரிமை அமைப்புகள், சிவில் அமைப்புகள், ஏனைய அரசியல் கட்சிகள் எல்லோரும் ஒன்றிணைந்து தங்களுடைய விடுதலைக்காக குரல் கொடுக்கும்படியும் எங்களுடைய ஒரு கோரிக்கையை எங்களிடம் விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கம் கடந்த காலத்திலே அரசியல் கைதிகளுக்காக பல தடவை வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு அந்த வாக்குறுதிகள் மீறப்பட்டிருக்கிற சம்பவங்கள், கசப்பான சம்பவங்கள் கடந்த காலத்திலே நடந்திருக்கு. ஆகவே இந்த நல்லாட்சியில் இருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேனா அவர்களுடைய இந்த அரசாங்கமும் கடந்த காலத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்பட்டது மாதிரி தற்போது வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்படாமல் இருப்பதற்காக அனைத்து அரசியல் கைதிகளையும் விரைவாக விடுதலை செய்யப்பட வேண்டும்.
பலருக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. இதோ தீர்ப்பு வழங்கி கூட சட்டமா அதிபர் திணைக்களம் இன்னமும் அவர்களுக்குரிய முடிவை கொடுக்கவில்லை. அந்த சட்டமா அதிபர் திணைக்களம் பாகுபாடு காட்டுகின்றது. சட்டமா அதிபர் திணைக்களம் தமிழ் கைதிகள் விஷயத்தில், தமிழ் அரசியல் கைதிகள் விஷயத்தில் ஏனோ தானோ என்ற மனப்பான்மையும், அத்துடன் ஒருவேளை சட்டமா அதிபர் உட்பட எல்லோரும் எங்களுக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களா என்று சந்தேகிக்கும் சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நிலைப்பாடு அமைந்திருக்கின்றது.
அரசாங்கம் புனர்வாழ்வு என்ற உறுதிமொழியை நம்பி அவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள். அந்நம்பிக்கை வீண் போகாதவாறு இந்த அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மிக குறுகிய கால எல்லையில் மிக குறுகிய கால காலத்தின் அடிப்படையில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சகல அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் தீர்ப்பு வழங்கியவர்களுக்கும் இந்த அரசாங்கம் ஜனாதிபதி கவனத்தில் கொண்டு அவர்களையும் விடுதலை செய்வதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதேவேளை யாழ் சிறைச்சாலையில் உள்ள தமிழ் கைதிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் உள்ளிட்ட சிலர் சந்தித்தனர்.
எங்களிடம் அஹ், அவர்கள் அஹ், கேட்ட முக்கியமான விடயம் என்னென்றால், அஹ், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, அரசாங்கம் இந்த விடயங்களை அஹ், சரியான வகையில் வந்து நேர்மையாக அஹ், தமிழ் அரசியல் கைதிகளுக்கு அஹ், நீதி கொடுக்கிற வகையில் செயல்படுமோ என்று எங்களிடம் கேட்ட பொழுது நாங்கள் கொடுத்த பதில் நமக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கை இல்லை. அஹ், ஆனால் எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அவர்களுடைய விடுதலைக்காக அஹ், எங்களால் செய்யக்கூடிய அத்தனை செயல்பாடுகளிலும் வந்து தீவிரமாக நாங்கள் அஹ், இயங்குறதுக்கு தயாரான விடயத்தையும் அஹ், நாங்கள் கூறியிருந்தோம்.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்யும் தேசிய இயக்கம் இன்று கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
புனர்வாழ்வு பிணை என்பதெல்லாம் அரசியல் கைதிகளுடைய பிரச்சினைக்கான தீர்வாக அமையாது. tamil மக்களுடைய அரசியல் பிரச்சினைக்கான தீர்வாகவும் அது அமையாது. புனர்வாழ்வு என்பதும் பிணை என்பது என்பதும் மீண்டுமாக இந்த அனைத்து tamil அரசியல் கைதிகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற ஒரு செயலாகும். இவர்களுக்கு பின்னால் புலனாய்வு துறையினரும் அதே போன்று இவர்களுக்கு பின்னால் சிஐடியினரும் தொடர்ந்து பயணிக்கப் போகின்றார்கள். இத்தகைய விடுதலையை நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, அரசியல் கைதிகள் எதிர்பார்க்கவும் இல்லை. அரசியல் கைதிகளுடைய பிரச்சனையை அரசியலாக நீங்கள் பாருங்கள் என்று கூறுகின்றோம். ஆனால் அவர்கள் தங்களுடைய அரசியலாக பார்க்கின்றார்கள். தங்களுக்கு அரசியலிலே பாதிப்பு ஏற்படு ஏற்பட்டுவிடும் என்று அவர்கள் பார்க்கின்றார்கள்.
அவர்கள் இந்த போராட்டத்திற்கு வழிசமைத்து தந்து மிக பாரிய அளவில் உறுதுணை புரிந்த, உதவிகள் புரிந்த, முக்கியமாக ஊடக சாதனங்கள், ஊடகங்கள் இவற்றிற்கு மிகவும் நன்றி அது அறிதலுடன் இருப்பதாக அவர் தெரிவிக்கிறார்கள். மிக பிரதானமாக shakthi, sirasa, எம்டிவி நிறுவனங்கள் மற்றும் வேறு பல டிவி தொலைக்காட்சி நிறுவனங்கள் மற்றும் பத்திரிகைகள், sinhala, tamil, ஆங்கில பத்திரிகைகள், இவர் எல்லாவற்றிற்கும் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்கள். இவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்திருந்தால் இந்த போராட்டம் இவ்வளவு தூரம் நின்று பிடித்திருக்காது என்றும் அவர்கள் கருதுகிறார்கள். அத்துடன் பொதுமக்கள் அளித்த பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் அளித்த உதவிகளுக்கும் மனமாற அவர்கள் செய்த இந்த உதவிகளுக்கும் மிக நன்றிதல் உடையதாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கிறார்.
මං දැක්කා වටමේස
தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு மீண்டும் அரசியல் கட்சிகளுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக நான் கண்டேன். நான் இந்த வேளையில் அந்த தலைவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். சிறைச்சாலைகளில் உள்ள அரசியல் கைதிகளின் பிரச்சினைகளை அவ்வாறே வைத்துக் கொண்டா அந்த பேச்சுவார்த்தைக்கு செல்ல போகின்றீர்கள் என tamil தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட tamil கட்சிகளின் தலைவர்களிடம் கேட்க விரும்புகின்றேன். அந்த பேச்சுவார்த்தையில் என்ன செய்ய போகின்றீர்கள்? இளைஞர்கள் சிறையில் இருக்கும் போது உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்த உரிமை இல்லை.
අයිතියක් නෑ.